இப்போ விஜய் லாயரை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத அரையும் குறையுமா புரிஞ்சுக்கிறாங்க காவேரி. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரில. பட் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற விஷயம் மட்டும் காதில் விழுகுது. ஸோ இந்தளவுக்கு நீ போயிட்ட, ஸோ இனிமேல் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயத்த ஏற்கனவே கன்ஃபியூஷனில் இருக்க காவேரி கிட்ட வந்து ராகினி ரொம்பவே டீஸ் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஏ காவேரி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், வீட்டுக்கே லாயரை கூட்டிகிட்டு வந்து விஜய் பேசுறது தெரியுதில்ல, எனக்கு ஒரு சில விஷயங்கள் காதில் விழுந்துச்சு. அது என்ன அப்படின்னா டிவோர்ஸ், அதுக்கப்புறமா கான்ட்ராக்ட் அப்படின்னு உடனே ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்காங்க காவேரி. என்ன கான்ட்ராக்ட் அப்படின்னா இப்போ முகம் மாறுது அப்படிங்கிற மாதிரி ராகினி யோசிக்கிறாங்க. ஸோ சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்கான நேரம் வந்து உனக்கு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேச உடனே காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஸோ இந்த பக்கம் விஜய் வந்து லாயர்கிட்ட பேசினதை காவேரியுமே அரைக்குறையாக கேட்டிருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி அவ்வளோதான், இனிமேல் நம்ம வந்து நம்ம வந்து வீட்டை விட்டு போயிட வேண்டியதான், இந்த விஷயம் எல்லாருக்கிட்டையும் இல்லைன்னா சொல்ல சொல்கிற மாதிரி ஆகிடும், சொல்ல வேண்டாம். இன்னொரு விஷயம், விஜய் கிட்ட வந்து பேசியும் எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வராங்க. ஆக்சுவலாக விஜய் வந்து எதுக்காக அட்வொகேட்டை வர சொல்லியிருந்தாருன்னா, இன்னுமே ஆஃபீஸில் எந்த ஒரு முடிவுமே வந்து விஜய் மட்டும் எடுக்காமல் அதை காவேரியும் எடுக்கலாம், எல்லா கான்ட்ராக்ட்லேயும் காவேரியும் சைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ராக்டை தான் ரெடி பண்ண சொல்லி லாயரை வர சொல்லியிருக்காரு. பட் எந்த ஒரு விஷயமுமே விஜய் டைரெக்டாக காவேரி கிட்ட பேசிட்டா எல்லாமே சரியாயிடும். இந்த கான்ட்ராக்ட் விஷயத்த கூட வந்து காவேரி கிட்ட கலந்துக்காம டைரெக்டாக பேசி இதை பாதியிலே புரிஞ்சுக்கிட்டு காவேரி வந்து வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ காவேரி வீட்டை விட்டு கிளம்பும்போது எல்லாரும் எங்கே போகிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது உண்மையை சொல்ல போகிறாங்களா காவேரி, என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை டூர் போகிறேன், இல்லை வேற எங்கேயாவது போகிறேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வரைக்குமே வந்து நான் லெட்டர் எழுதி வச்சதை படிச்சியா காவேரின்னு கேட்கல, நான் வந்து கால் பண்ணப்ப நீ பேசுனியா அப்படின்னு கேட்கல. ரெண்டு பேரும் பேசிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. அதுலேயுமே இந்த கதையை வந்து ரொம்ப இழுத்து கொண்டு போகிற மாதிரி இருக்குது, ஒரு சுவாரஸ்யமே இல்லாத மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.